Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நேற்று சிவராத்திரி. சிவராத்திரி அன்றைக்குன்னு நம்ம வீட்டில் வந்து நான் செய்த பூஜைகள், வேலைகள், இதை பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். மகா சிவராத்திரி அன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்து நம்ம வீட்டில் பூஜை செஞ்சேன். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் நம்மளுடைய அந்த பெருமாள் லிங்கம் இருக்குல்ல, அந்த லிங்கத்துக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சு அப்படியே வந்து அணையா தீபம் எப்போதும் ஏற்றி வைப்பெல்லாம் அதே மாதிரி ஏற்றி வச்சுட்டேன். ஆனால் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு தான் நான் வந்து பூஜையை தொடங்கினேன். அந்த ஃபஸ்ட்டு கால பூஜைன்னு சொல்லுவோம்ல, அந்த நேரம் வந்து பூஜையை தொடங்கினேன். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து அழகாக வாசல்லாம் தெளித்து தொடச்சி விட்டுட்டு நல்லா காலையில் சின்னதாக ஒரு கோலம் போட்டிருந்தேன் சாஸ்திரப்புக்காக. வாசலில் வெளியில் வந்து கொஞ்சம் பெரிய கோலம் அந்த கம்பியில் போடுவோம்ல அது மாதிரி போட்டு விட்டுருந்தேன். இங்கே வந்து சின்ன கோலமாக போட்டு விட்டுருந்தேன். மறுபடியும் அதெல்லாம் வந்து நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜைக்காக எப்போதும் அழகாக ரொம்ப மங்களகரமாக கோலமெல்லாம் போட்டு தீபமெல்லாம் ஏற்றுவோம்ல, அதுவும் மகா சிவராத்திரி சிவனையே நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறக்காக வாசலில் வந்து அழகாக மங்களகரமாக கோலம் போட ஆரம்பித்தேன். ரொம்ப சிம்பிளான ஒரு புள்ளி கோலம் தான். ஆனால் சுற்றி பார்டர் கொடுக்குறப்போ ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சிஸ்டர் தான் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் மொதல் மாதிரி வீடியோ கோலம் போட்டெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக என்னால் அப்படி கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபீவர் இருந்ததுனால தான் நான் வந்து ரொம்ப உடம்பு டயர்டாகவே இருந்தது. அதனால் வாசலில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து எப்போதும் செய்கிற வேலை தான். வாசல் தெளித்து கம்பியில் வந்து கோலம் போட்டு விட்டுருவேன். ஏன்னா அதுதான் ரொம்ப ஈஸியாக போட முடியும், அதனால் டக்குன்னு போட்டு விட்டுருவேன். இங்கே வந்து முன்னாடி வாசல் படிக்கிட்டெல்லாம் கோலமே போடவே இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். சும்மா கூட்டி விடுறதோடு மட்டும் சரி. அதனால் வந்து நம்ம மகா சிவராத்திரி எனக்குன்னு அழகாக மங்களகரமாக கோலம் போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து ரொம்ப அழகாக போட ஆரம்பித்தேன். இப்போ நம்மளுடைய கோமாதாவுக்கு பாருங்களேன், அந்த ட்ரெஸ் தைச்சி போட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு. மறுபடியும் ஒரு ட்ரெஸ் வந்து ஒரு கிளாத்தை எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகாக வந்து அந்த கிளாத்தை வச்சே நம்மளுடைய அன்னபூர்ணி தாயாருக்கும் கோமாதாவுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் தைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கிளாத்து. நான் வந்து அடுத்த vlogல உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கு நான் அன்னபூர்ணி தாயாருக்கு ட்ரெஸ் தைக்கும் போதும் காட்டுறேன். ஏன்னா அதையுமே வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா வந்து சிலைகளுக்கு வந்து ட்ரெஸ் தைச்சி அதை வீடியோவாக கொடுங்கக்கா அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கருமாரி அம்மனுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மனுக்கு அழகாக ஒரு குட்டியாக ஒரு ட்ரெஸ் அந்த சிலைக்கு ஏற்றது மாதிரியே தைச்சி வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நம்மளுடைய அன்னபூர்ணி தாயார் சிலை வந்து ரொம்ப அழகாக பெருசாக இருக்கும் இல்லையா, சிலை வெங்கல சிலை பார்த்துருப்பீங்க எல்லோரும், நம்ம கிச்சனில் வச்சுருக்கல அந்த சிலை. அந்த சிலைக்கு வந்து ரொம்ப அழகாக மேட்சிங்காக கோமாதாக்கு அந்த சிலைக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ் தைச்சி அழகாக ரொம்ப மங்களகரமாக ஒரு பூஜை பண்ணணும். கண்டிப்பாக நான் வந்து அடுத்து ஒரு வீடியோ நான் கொடுப்பேன். அதில் ரொம்பவுமே எல்லோரும் பிரமிப்பாக பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நான் ஒரு வீடியோ கொடுப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிச்சனுக்கு வந்து எப்போதும் ரொம்ப மங்களகரமாக அஷ்ட ஐஸ்வர்யமும் சேர்ந்து நிறைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதுவும் கண்டிப்பாக கிச்சனில் வைக்கக்கூடிய ஒரு பொருள். ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். வந்துடும். வந்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக மங்களகரமாக ஒரு பூஜை நம்மளுடைய கிச்சனில் செஞ்சுட்டு, அதே போல் அன்னபூர்ணி தாயாருக்கு கோமாதாவுக்கெலாம் வந்து ட்ரெஸ் தைச்சிட்டு அழகாக கோமாதாவை கிச்சனில் எடுத்து வச்சு அம்பாளுக்கு முன்னாடி வச்சு ஒரு பூஜை பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். அதை உங்களுக்கு நான் பதிவாகவே நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா தொடர்ந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சிஸ்டர்ஸ் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா மொதல் மாதிரி நீங்கள் வீடியோ கொடுங்க, கோலம் போட்டு நீங்கள் அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு கமெண்ட்டு. நான் என்ன அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, நம்ம இப்படியே கொடுக்குறனால பிடிக்காம போகுதோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் கொஞ்சம் அப்படியே மாற்றி மாற்றி கண்டென்ட்டை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த கண்டென்ட் தான் உங்களுக்கு பிடிக்கல. அக்கா நீங்கள் மொதல் மாதிரியே கொடுங்க, கோலம் போட்டெல்லாம் ரொம்ப நாளாச்சுக்கா வீடியோ கொடுத்து அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது, எப்போதும் செய்கிற வேலை தான். என்ன அப்படின்னா கண்டென்ட் வந்து நம்ம சரி ஏதாவது டிப்ஸாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ, எனக்குமே இதுதான் பிடிக்கும். இந்த மாதிரி அழகாக மங்களகரமாக வீட்டை வச்சுக்கிறது, ரொம்ப அழகழகாக கோலம் போடுறது, இந்த மாதிரி நம்ம ஒரு பெண்கள் ஒரு வீட்டில், நம்ம ஒரு பெண் வீட்டில் இருக்கிற பெண் வந்து வீடு எப்படி இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி நம்மளுடைய வீடியோஸ் இருக்கும். இது வந்து தினமுமே வந்து சாத்தியமா அப்படின்னு கூட வந்து நிறைய பேர் முதல்ல கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா இதெல்லாம் நீங்கள் தினமுமே செய்கிறீங்களா, எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு. எனக்கு தினமும் செஞ்சால் தான் இந்த மைண்டே எனக்கு சேஞ்ச் ஆகும். இல்லை அப்படின்னா ஐயோ எனக்கு கோலம் போடலையே, வாசல் தெளிக்கலையே, இன்றைக்கி வாசல் இப்படி இருக்குதே, நல்லாவே இல்லையே, தீபம் வைக்கலையே அப்படின்ட்டு எனக்கு ஒரு நாள் வீட்டில் தீபம் எரியலைன்னா கூட என்னோடய மைண்ட் செட்டுக்கே அது வந்து எதையோ இழந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குது, உங்களுக்கும் அதுதான் பிடிக்குதுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரியே நம்மளுடைய சேனலில் வீடியோ கொடுக்குறேன். அதே போல் மெயினாக எனக்கு பிடிக்கிற மாதிரியே நான் வீடியோ கொடுப்பேன். ஓகேவா? சரி, இப்போ வந்து அழகாக வாசலில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. ஒரு சின்னதாக சிம்பிளான ஒரு கம்பி கோலம் தான் போட்டேன். 7 புள்ளி ஊடு புள்ளி 4 முடிய. இது கோலம் போட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக போடலாம். பார்க்குறப்ப அது கஷ்டமாக தெரியும், ஆனால் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாம். போட்டு பாருங்கள் உங்களுடைய வாசலில். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இந்த நான் திருவண்ணாமலை தீபம் அன்னைக்குன்னு நம்மளுடைய வாசலில் கோபுரம் வரைஞ்சி விளக்கேற்றி கோலம் போட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தல்ல, எல்லாரும் பார்த்துருப்பீங்க கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு. அந்த கோலத்தை நேற்று அந்த சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் போட்ட அந்த கோபுரம் கோலம் வந்து நான் என்னோடய வாசலில் போட்டிருந்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுக்கா. நேற்று கொடுத்த வீடியோஸில் கமெண்ட்ஸில் இருக்கும், படித்து பாருங்கள். அவ்வளோ ஒரு பிடிச்சிருந்தது எனக்கு அந்த கமெண்ட்டு. பக்கத்தில் கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு வந்தவங்க எல்லாருமே என்னோடய கோலத்தை பார்த்துட்டு அத்தனை பேரும் பாராட்டினாங்கக்கா, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. அந்த பாராட்டுக்கள் எல்லாமே உங்களையே சேரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி, உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சுட்டே தான் இருக்கிறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப மனசுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது நேற்று சிவராத்திரி அன்னைக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்போ. ஏதோ ஒரு இடத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு நம்ம வந்து உபயோகமாக ஒரு வீடியோ கொடுக்குறோம், அது அவங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அது வந்து உங்களுடைய மன அமைதி, மன சந்தோஷம் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா அதுதான் என்னோடய வீடியோவுடைய ஒரு இலக்கு, வெற்றின்னு கூட நான் வந்து நினப்பேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோ கொடுக்குறோம், எதையோ ஒன்று செய்கிறோம், அதை பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்காட்டி போகிறாங்க அப்படிங்கிற மைண்ட் தாட் எனக்கு ஒரு நாளுமே வராது. இன்றைக்கி கொடுக்குற வீடியோ அது இன்றைக்கி அவங்க இந்த வீடியோவில் அவங்க என்ன தெரிஞ்சிருப்பாங்க, என்ன கற்றுருப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து யோசிப்பேன். அதனால தான் ரொம்ப தெளிவாக பேசுவேன். சில பேருக்கெலாம் வந்து நினப்பாங்க, இவங்க என்ன தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க அப்படிலாம் கூட நினப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு வீடியோ அப்படின்னா நம்ம வந்து பேசணும், பேச பேச தான் அவங்களுக்கு வந்து அது பிடிக்க ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம பேசணும். எல்லா யூடியூபர்ஸுக்கு தான் நான் சொல்கிறேன். அதே போல் நான் கொடுத்த எடிட்டிங் வீடியோ அதுக்கு வந்து நல்ல செம ஒரு ரெஸ்பான்ஸ் வந்தது, அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்தது. ரொம்ப நன்றின்னு எல்லாருமே எனக்கு வந்து நன்றி சொல்லியிருந்தீங்க, அக்கா இந்த காலத்தில் இப்படி இருக்கீங்களா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா யூடியூப்புங்கிறது ஒரு தொழில் தான். ஒவ்வொரு யூடியூபர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தொழிலாக தான் வச்சு செய்வாங்க. தொழில் ரகசியத்தை யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து ஜெயிக்கட்டும், எல்லாரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் சம்பாதிக்கட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே வந்து இப்போ நிறைய சேனல் வந்துருச்சு, நானுமே பார்க்குறேன். ஆனால் நான் கமெண்ட்ஸ் உள்ளே போய் போட மாட்டேன். ஒரு சில வீடியோஸுக்கு கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்குது, பரவாயில்ல, நம்மளை மாதிரியே அழகாக செய்கிறாங்க, நம்மளை மாதிரியே எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு 4-5 வீடியோஸ் நான் வந்து சேனல் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் இப்போ தொடங்கின சேனல் தான், நான் சொன்னதுக்கப்புறம் தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. என்னோடய திங்ஸ் மாதிரியே எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, அப்படியே டிட்டோ.
ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஒன்று, யாரோ எல்லோரும் நல்லா இருக்கட்டும், ஏதோ அவங்களுக்கு ஒரு வருமானம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வீடியோ போட்ட உடனே வந்து நம்மளுக்கு வியூஸ் வந்துடாது. நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன் அப்படின்னா மனசை விட்டுறக்கூடாது. நீங்கள் என்னடா நம்ம வீடியோ போடுறோம், அதையும் கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நான் வீடியோ போட்டால் வியூஸே போக மாட்டேங்குதுக்கா அப்படின்னு. கண்டிப்பாக வீடியோ போட்ட உடனெல்லாம் யாருக்குமே வியூஸ் போகாதுப்பா. நான்லாம் வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும்போது ஒரு நாளைக்கு 10 வியூஸ் வந்தது அப்படின்னாவே பெரிய விஷயமா இருக்கும். 10 பேர் பார்க்குறாங்க அப்படின்னாவே அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சேனல் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், நல்லாவே வியூஸ் போயிருக்கு. அப்போ நான் நினைப்பேன், பரவாயில்ல நம்ம ஆரம்பிக்கல கூட இந்த அளவுக்கு வியூஸ் போகலை, இவங்களுக்கு நல்லா தானே போயிருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டென்ட் வந்து நல்லா கொடுங்க, மக்களுக்கு வந்து போர் அடிக்காத அளவுக்கு கொடுங்க, நல்லா உண்மையவே பேசுங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோஸில் வந்து கொடுங்க. ஏதோ வீடியோ போடுறோம், நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், இதில் வந்து பல பொய்கள் இருக்கலாம் அப்படிலாம் நினச்சி நம்ம வீடியோ கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லலாம். அது ஹானஸ்ட்டாக நம்ம ஒவ்வொரு பதிவையும் நம்ம கொடுக்குறப்போ கண்டிப்பாக நம்மளை வந்து 100 பேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 95 பேருக்காவது நம்மளை பிடிக்கும். 5 பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த 5 பேரையும் நம்ம பிடிக்க வைக்கிற மாதிரி நம்ம கமெண்ட்ஸ், அதாவது வீடியோ கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அதனால் தொடர்ந்து வீடியோ கொடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க. இப்போது அழகாக வாசலில் வந்து கோலம் போட்டு வெளியிலெல்லாம் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு, அதே போல் மாட விளக்கெல்லாம் தீபம் ஏற்றிட்டு, துளசி மாடத்துக்கிட்டையும் அழகாக கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு, எல்லா பக்கமும் பூவெல்லாம் வச்சுட்டு எப்போதும் போல் அப்படியே வந்து நிலைவாசலில் ரொம்ப மங்களகரமாக நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு நிலைவாசல் தான் குலதெய்வம். அதனால் எப்போதும் நான் குலதெய்வத்தை முடிச்சுட்டு தான் அடுத்து எந்த பூஜையாக இருந்தாலும் செய்ய வருவேன். அப்படி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய லிங்கம் காலையிலே அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு அப்படியே வச்சுருந்தேன். அதனால் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூவை எடுத்துகிட்டு மறுபடி புதுசாக பூவெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து தீபம் எரிஞ்சிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஐயனுக்கு வந்து திருநீர் வந்து நிறைய நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நிறைய திருநீர் போட்டு விட்டேன். போட்டு விட்டு எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் எல்லாமே வந்து அப்படியே சொல்லிகிட்டே வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து அட்சதை போட்டுட்டேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போடுறேன்ல, அட்சதை போட்டு முடித்ததுக்கப்புறம் பச்சை கற்பூரமும் போட்டேன் நான். ஏன்னா பச்சை கற்பூரம் போட்டு வச்சோம் அப்படின்னா எந்த தெய்வத்துக்கு முன்னாடியும் சரி விளக்கில் இதுல நம்ம பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றிட்டு, அதே போல் பச்சை கற்பூரம் வந்து தெய்வங்களுக்கும் முன்னாடி சிலைக்கு முன்னாடி அவங்களுடைய திருமேனிலேயே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சோம் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் வந்து தெய்வங்களை வந்து ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து விலை கொஞ்சம் வந்து காஸ்ட்லி தான். ஒரு டப்பா வாங்கினோம் அப்படின்னா, ஒரு 50 கிராம் டப்பா வாங்கினோம் அப்படின்னா 250 ரூபா இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் அது வந்து முடியவே முடியாது. அதெல்லாம் வாங்கி நம்முடைய பூஜை அறையில் எப்போதுமே இருக்கணும். அதெல்லாம் ஒரு பணம் வசியம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அதனால் எல்லா பூஜையிலையுமே பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதுபோல் சாம்பிராணி போடையிலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுவேன். இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணியே நீங்கள் ஏற்றுனாலுமே அதில் ஒரு துளியோண்டு உடச்சி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி நல்லா பிடிச்சதுக்கப்புறம் அது மேலே வைங்களேன், அது அப்படியே உருகிறப்போ நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும். அந்த வாசமே அவ்வளோ ஒரு தெய்வீக வாசம். ஒரு கோவிலுக்குள்ளே போனோம்னா என்ன வாசம் வருமோ அப்படி வரும் நம்மளுடைய வீடு. அவ்வளோ சீக்கிரம் அந்த வாசம் வந்து நம்ம வீட்டை விட்டே போகாது. அதனால் எப்போதும் பச்சை கற்பூரம் நம்ம பூஜை அறையில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் ஐயனுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஊதுபத்தி காட்டிட்டு, அதுக்கப்புறம் அப்படியே வந்து தீபாராதனை காட்டிக்கிறேன். நேற்று யாரெல்லாம் உங்களுடைய வீட்டில் எல்லாம் நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து நிறைய கமெண்ட்டில் வந்து டவுட்டெல்லாம் கேட்குறீங்க, நான் ஒவ்வொரு பதிவாக கொடுக்குறேன். அதே போல் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க, அக்கா முதல்ல கமெண்ட் வீடியோ கொடுத்துட்டே இருந்தீங்க, நீங்கள் இப்போ கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. வாய்ஸ் சரியாக இல்லாதனால தான் என்னால் உட்காந்து பேசி கொடுக்க முடியல, ஃபீவர் இருந்ததுனால. அதனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கப்புறம் நான் வந்து தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸை படித்து நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா அதை எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் டவுட்டாக நீங்கள் வந்து எல்லா கமெண்ட்ஸையும் படிக்கிறத விட, இப்போ ஹாய் சிஸ்டர் அப்படியெல்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் படிக்கிறத விட என்ன டவுட் கேட்குறாங்களோ, அவங்களுக்கு என்ன விஷயம் வந்து கொஸ்டினாக கேட்குறாங்களோ அதுக்கான பதிலை மட்டும் நான் வந்து கொடுக்குறேன் ஒவ்வொரு நாளும். கண்டிப்பாக அதையும் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ அப்படியே வந்து ஐயனுக்கு வந்து கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் மாதிரியே எனக்கு அப்படியே தீபாராதனை அந்த கற்பூரத்தை காட்டும் போதெல்லாம் அப்படியே அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவருடைய அந்த சிலை தான் கண்ணுக்கு முன்னாடி எனக்கு ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுபோல் நாங்கள் திருவண்ணாமலை போகையில் அங்கே உள்ள அந்த பெரிய கோபுரம் இருக்குதுல்ல, லிங்கம், பெரிய லிங்கம் தாண்டி தானே உள்ளே போவோம். அப்போ போகிறப்போ எனக்கு அந்த சுற்றி உள்ளே போனோம் அப்படின்னா அந்த மலையோடு அந்த கோபுரம் தெரியும். அது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். அது உள்ளே போகையிலே தெரியும். அந்த ஒரு ஞாபகம் எனக்கு அப்படியே வந்துட்டே இருந்தது. அந்த திருவண்ணாமலையுடைய ஞாபகமே எனக்கு வந்துட்டே இருந்தது. இப்போ அப்படியே வந்து பஞ்சதீப ஆரத்தியும் எடுத்துட்டு அப்படியே ஐயனுக்கு வந்து ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரத்தி காட்டிக்கிட்டேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி, ஓம் நமக் சிவாய போற்றி போற்றி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிவராத்திரிக்கு ரொம்ப அழகாக மங்களகரமாக அந்த சிவனே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து அனுகூலம் கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சி தான் இது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வேண்டும் போது அந்த யானை தலையிலிருந்து அந்த பூ விழுந்தப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சிவபெருமானே வந்து உனக்கு அது நடக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு என்னை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. கண்டிப்பாக அந்த காட்சியை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எல்லாருடைய வேண்டுதலும் இந்த சிவபெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய போற்றி.